சித்தர்கள் என்ன செய்கிறார்களோ அதுவே அவர்களது பெயராக மாறி நிலைத்துவிடும். அற்புதங்கள் பல செய்து சித்தி பெற்ற சிறப்பான மகான். இவர் எப்போதும் கழுத்தில் நிறைய கற்களை கட்டி தொங்கவிட்டிருப்பார். சென்னைக்கு அருகில் சோழவரம் ஓரக்காடு கிராமத்தில் மக்களோடு மக்களாக வாழ்ந்து வந்த மகான். பிரச்சனை என்று வருபவர்களிடம் தன்னிடம் உள்ள கல்லை எடுத்து கொடுப்பார். கொண்டு போய் வீட்டில் வை அல்லது உன் தாயாரிடம் கொடு, பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சொல்லுவார். அவர் சொன்னபடியே என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். சில சமயம் கண்ணீரோடு வருபவர்களுக்கு கல்லை கொடுத்து தூக்கி வீசு என்பார். தொலைவது கல் மட்டுமல்ல, கர்மாவும் தான் என்பதை அவர் அருகிலிருந்து பார்த்தவர்களுக்கு மட்டுமே புரியும். நாமக்கல் அருகே உள்ள சிராப்பள்ளியில் ஒத்தக்கடை கிராமத்தில் பிறந்தவர். அங்கிருந்து வெளியேறி ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் அலைந்து இறுதியாக சென்னை வந்தடைந்தார். இவருடைய பார்வை எப்போதும் கூர்மையாகவே இருக்கும். அந்த பார்வையே பாவங்களை போக்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதே இடத்தில் அவருடைய ஜீவ சமாதியும் கல்லாலயம் எனும் கோவிலும் உள்ளது.